அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் இன்று பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்றைய ராசி பலன் மேசராசியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகிறது. ரிஷபராசியை பொறுத்தவரை நீங்கள் உங்களுடைய அனைத்து செயல்களிலும் சிறு சிறு தடை தாமதங்கள் வந்து பின்பு வெற்றி அடைகின்ற ஒரு அமைப்பு உருவாக போகிறது. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் தொடுகின்ற அனைத்து காரியங்களிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகிறீர்கள். கடகராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய நண்பர்களின் மூலியமாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்க நடைபெறப் போகிறது. சிம்மராசி இன்று கோபப்படக்கூடிய நாளாக காணப்படுகிறது. எனவே உங்களுடைய கோபத்தை இன்று கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசியை பொறுத்தவரையும் எதற்கும் அச்சம் இல்லாமல் மன தைரியத்துடன் காணப்பட வேண்டிய ஒரு நாளாக காணப்படுகிறது. துலாம் ராசியை பொறுத்தவரையும் நீங்கள் பண்ணுகின்ற அனைத்து விதமான செயல்களிலும் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவில் காணப்படுகிறது. விருச்சக ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சின்ன சின்ன சிரமங்கள் வந்து தடைகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுகிறது. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு வருகின்ற சோதனைகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகிறது. மகர ராசியை பொறுத்தவரை நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளிலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவீர்கள். கும்பராசியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு மிக சிறந்த அனுகூலமான, அதாவது செய்கின்ற அனைத்து செயல்களிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக காணப்படுகிறது. மீனராசியை பொறுத்தவரையிலும் இன்று நீங்கள் தொழில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, எதை செஞ்சாலும் அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுகிறது. நன்றி, வணக்கம்.